Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளியில் அமைந்துள்ள டெல்டா நிறுவனத்தில் ஸ்மார்ட் உற்பத்தி பிரிவை திறந்து வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகம் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியின் மையமாக விளங்குவதாக தெரிவித்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இன்று காலையில முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். திரு பெங்சேக் அவர்களே, எலக்ட்ரானிக்ஸ் துறையிலே உங்கள் அளப்பரிய பங்களிப்பால டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் உலக அளவில் முன்னணி நிறுவனமாக உயர்ந்திருக்கு. இந்த வெற்றி சாதனைக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஓசூர் பகுதியோட தொழில் வளர்ச்சியில டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் அளிக்கும் பங்களிப்பும் பங்களிப்புக்கு நான் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட உங்க கம்பெனியோட New Delta smart manufacturing unit தொடங்கப்படுறதும் புதிய விரிவாக்கமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. இந்தியாவோட முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் எக்ஸ்போர்ட் மையமாக தமிழ்நாடு விளங்குகிறது. டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு இடையான நம்மளோட கூட்டு முயற்சி தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது, இதோட அடுத்த கட்டமா தமிழ்நாட்டோட சென்ட்ரல் அண்ட் சவுத் டிஸ்ட்ரிக்ட்களையும் உங்களுடைய விரிவாக்க திட்டங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு திறன்வளத்தை கருத்தில் கொண்டு ஒரு ஆர் அண்ட் டி சென்டரையும் நீங்க சென்னையிலும் கோவையிலும் அமைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நீங்க மேற்கொள்கிற தொழில் முயற்சிகளுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் எங்க திராவிட மாடல் அரசு முழுமையாக வழங்கும் என்று உறுதியளித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.